முதலமைச்சர் பூரண உடல் நலம் பெற்று சாதாரண வார்டுக்கு மாறியிருக்கும் இந்த தருணம்தான் எங்களுக்கு உண்மையான தீபாவளி என அதிமுக செய்தி தொடர்பாளர் c.r.saraswathi எமது ஒன் இந்தியா செய்தியாளரிடம் தெரிவித்தார். தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து முதலமைச்சர் jayalalithaa தனியார் அறைக்கு மாற்றப்பட்டிருப்பது மிகுந்த சந்தோஷத்தை அளிப்பதாகவும் இதனை வார்த்தைகளால் கூற முடியாது என்றும் c.r.saraswathi தெரிவித்தார். பல நாட்களுக்கு பிறகு இந்த சந்தோஷ தகவல் தங்களுக்கு கிடைத்திருப்பதாகவும் ஓய்வு என்பது எனக்கு தெரியாது என்று முதலமைச்சர் கூறியிருப்பது போல் மீண்டும் செயல்பட இருக்கிறார் எனவும் தெரிவித்தார். அவர் பூரண உடல்நலம் பெற்று இன்றைய தினம் சாதாரண வார்டுக்கு மாறியிருக்கும் இந்த தருணம்தான் எங்களுக்கு உண்மையான தீபாவளி என c.r.saraswathi மேலும் தெரிவித்தார்.
இன்றைக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்க சந்தோஷத்திற்கு சொல்றதுக்கு வார்த்தைகளும் இல்லை, எல்லையும் இல்லை. இறைவனுக்கு மனமார்ந்த நன்றி. எல்லாருடைய பிரார்த்தனையும் தமிழக மக்கள் மட்டுமல்லாது உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள், அனைத்து மதத்தை சேர்ந்த மக்களுடைய பிரார்த்தனை, எங்க கழக தொண்டர்கள் பிரார்த்தனை, எங்க மகளிரணி பிரார்த்தனை எல்லாமாக சேர்ந்து இறைவன் அருளால் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா பூரண நலம் பெற்று இன்னைக்கு ஐசியூல இருந்து வார்டுக்கு வந்துட்டாங்க. மிக விரைவில் வீட்டுக்கு வந்துருவாங்க. ஏன்னா மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர் எங்கள் அம்மா. நிறைய மக்களுக்கு அம்மா அறிக்கையில சொன்னதே எனக்கு ஓய்வு என்பதே அறியாது, அதுதான் உண்மை. ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடிய முதலமைச்சர். அது மட்டுமல்ல, ஆண்டவன் அம்மாவுக்கு மறுபிறவியை கொடுத்திருக்காரு. இன்னும் நிறைய மக்களுக்கு செய்ய எங்கள் அம்மாவுக்கு ஆண்டவன் எப்பவுமே துணையா இருப்பாரு. அம்மா சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவாங்க. இந்த நேரத்தில் அம்மாவுக்காக மிக அக்கறை எடுத்த அப்போலோவை சேர்ந்த மரியாதைக்குரிய சேர்மன் டாக்டர் PC Reddy அவர்களுக்கும், நம்ம எய்ம்ஸ் டாக்டர்களுக்கும், டெல்லியில இருந்த டாக்டர்ஸுக்கும், லண்டன்ல இருந்து வந்த டாக்டர் ரிச்சர்ட் உட்பட அப்போலோல ஒர்க் பண்ற எல்லாருக்குமே எங்கள் மனமார்ந்த நன்றி. அதே போல இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சியை சேர்ந்த தலைவர்கள், தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் அம்மா வந்து பார்த்தாங்க. அம்மா நல்லாயிடுவாங்கன்னு அவங்களும் சொல்லிட்டு போனாங்க. அவங்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் எப்பொழுதுமே எங்க அம்மா கூட இருப்பார். நாங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியின் எல்லையில இருக்கிறோம். இன்றைக்கு தான் உண்மையா நாங்க தீபாவளி கொண்டாடுறோம். கண்டிப்பாங்க. அதாவது எப்பவுமே ஆண்டவனுக்கு செய்யற பிரார்த்தனை, அதாவது எல்லாருமே எங்க கட்சி தோழர்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா, நாங்க பிரச்சாரத்துக்கு போற இடத்துல எல்லாம் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, மக்கள் வந்து முதல்ல கேட்கிற வார்த்தை, அம்மா எப்படி இருக்காங்க, அம்மா நல்லா இருக்காங்களா, அம்மா எப்ப வீட்டுக்கு வருவாங்க. இப்படி ஒரு தலைவருக்கு இப்படி அக்கறையா விசாரிச்சதை நிச்சயமா சமீபத்துல நாங்க கேட்கவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. அதை சொல்றதை பெருமைப்படுறேன். தன் தாயை போலதான் அம்மாவை எல்லாருமே நினைக்கிறாங்க. அந்த எல்லாருடைய பிரார்த்தனை தான் இறைவன் இன்றைக்கு அம்மாவுக்கு பரிபூர்ண அருளை. ஏன்னா அம்மாவை பொறுத்த வரைக்கும் தெய்வம் மேல ரொம்ப நம்பிக்கை உள்ளவங்க, அதிகமான தெய்வ நம்பிக்கை. அந்த தெய்வ நம்பிக்கையும் எங்கள் அம்மாவுக்கு பக்கபலமா இருந்து அம்மாவுக்கு நல்ல ஆயுளை கொடுத்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கு. இறைவனுக்கு மனமார்ந்த நன்றி.